நவநிதி தைலம்ன்றது 9 விதமான செல்வங்களை அள்ளி தரக்கூடிய தைலம் தான் இந்த நவநிதி தைலம்ன்றது. சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில வளத்தையும் நலத்தையும் தரக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம குருவோட அருளால சித்தர்களோட ஆசினால கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற தைலம் வந்து நவநிதி தைலம் சொல்லிட்டு 9 விதமான செல்வங்களை வந்து பாத்தீங்கன்னா சங்க நிதி, பதும நிதின்னு சொல்லுவாங்க. குபேரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேவகனா இருந்து நிறைய விஷயங்களை நமக்கு யார் தரணும், இந்த லக்ஷ்மி தேவி இவ்வளவு தரணும், குபேரன் இவ்வளவு செல்வங்களை தரணும்னு எழுதக்கூடிய அந்த நவநிதிகள், அந்த நவநிதிகளை தரக்கூடிய தைலம் தான் இந்த தைலம். பணத்தையும் செல்வத்தையும் வசியம் கட்டக்கூடிய தைலம் தான் இந்த தைலம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கல்வி அறிவுன்று ஞானம் அப்படின்றது நல்ல வாஸ்டா இருக்கும். அதாவது படிக்கிறோம் அப்படின்றதோட முழுமையா படிச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம இதுல பார்க்கலாம். செல்வம்ன்றது நமக்கு நிறைய செல்வங்கள் தேவை, அந்த செல்வங்களை அள்ளி கொடுக்குறது. பணம்ன்றது இருக்குதான், எல்லாரும் அக்கௌண்ட்ல பணம் வச்சிருக்கோம், ஆனா நிறைய பணங்களை அள்ளி தரும். இந்த மாதிரி ஆபரணங்கள், அதிர்ஷ்டம், வெற்றி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீர்வளம் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தைலம் தான் இந்த நவநீதி தைலம். எப்படி அக்கா நைன் அக்காவோட கை நிறையுதோ அதே போல வாங்குறவங்களோட வாழ்க்கையில எல்லா விதமான செல்வங்களும் நிறைஞ்சிருக்கும்.